நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லா நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் நாற்பத்தி எட்டு பதினான்கு. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். Psalms forty-eight fourteen. For that is what God is like. He is our God for ever and ever, and He will guide us until we die. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் உங்களையும் என்னையும் சதா காலங்களிலும் வழி நடத்துகிற தேவன். எதுவரைக்கும் நம்மை நடத்துவார்? நம்முடைய மூச்சு இந்த உடலில் இருக்கிற அந்த கடைசி நொடி பரியந்தமும் அவர் நம்மை நடத்துவாராம். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாய் இருக்கின்றார். நம்முடைய நல் மேய்ப்பன் அவர்தான். அவர் உங்களையும் என்னையும் எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் நம்மை அற்புதமாய் வழிநடத்துவார். ஒருவேளை நீங்களும் நானும் எதிர்கொள்கிற போராட்டங்கள், பாடுகள், வியாதிகள், கண்ணீரின் பள்ளத்தாக்குகள், இன்னும் அநேக விதமான நெருக்கத்தின் வழிகள் எல்லாவற்றிலும் கூட அவர் நம்மோடு கூட இருப்பார். வேதம் சொல்கின்றது, கர்த்தர் நித்தமும் உன்னை வழி நடத்தி மகா வறட்சியான காலங்களிலே உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய் என்று கர்த்தர் சொல்கிறார். எனவே இந்த நாளிலே உங்களுடைய கவலைகள், உங்களுடைய வேதனைகள், உங்களுடைய கண்ணீர்கள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய பாதத்திலே நீங்களும் நானும் சமர்ப்பிப்போம். அவர் உங்களையும் என்னையும் எப்பொழுதும் கைவிடாதிருக்கிற தேவன். வேதம் சொல்வது போல, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், உங்களுடைய கஷ்டத்தையும் என்னுடைய கஷ்டத்தையும் பார்த்து அவர் கடந்து போகிற தேவன் அல்ல. அவர் உங்களிடத்திலே அவர் வருவார். வந்து, என் மகனே, என் மகளே, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நம்மை கேட்பார். கேட்பது மாத்திரமல்ல, உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் செய்வார். சுகத்தை விரும்புகிறவர்களுக்கு சுகத்தை கொடுப்பார். மன சமாதானத்தை விரும்புகிறவர்களுக்கு மன சமாதானத்தை கொடுப்பார்.
ஆறுதலற்று இருக்கிறவர்களுக்கு அவரே ஆறுதலாய் மாறுவார். கண்ணீரோடு இருக்கிறவர்களுடைய கண்ணீரை களிப்பாய் மாற்றுவார். உங்கள் துக்கங்கள் எல்லாவற்றையும் அவர் சந்தோஷமாய் மாற்றுவார். இந்த நாளிலே தேவனுடைய பாதத்தில் அர்ப்பணிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். யாக்கோப்பின் தேவன் எங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமா இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் எங்களுடைய தேவனா இருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி. மரண பரியந்தமும், அதாவது ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையின் கடைசி மூச்சு வரைக்கும் எங்களை வழிநடத்துகிறோம். கிருபைக்காக நன்றி. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.